அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் taraveeh தொழுவதற்கு வாய்ப்பை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய தராவீஹையும் நோன்பையும் சலாமத்தான முறையில் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாரில் யார் சிறந்தவர் என்பதை குறித்து சொல்லித்தராங்க. யார் ஒருவர் தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு நோவினை தராமல் சிரமங்களை கொடுக்காமல் இருக்கிறாரோ அவர்தான் அண்டை வீட்டாரில் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். ஒரு மனிதனுக்கு மூன்று விஷயங்கள் அமைவது அது பெரும் பாக்கியம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அண்டை வீட்டார் நல்லவராக அமைவது, விசாலமான வீடு கிடைப்பது, நல்ல வாகனம் அமைவதும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களில் இந்த மூன்றும் இருக்கிறது என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே அண்டை வீட்டார் அமைவது என்பது நல்லவராக சாலிகானவராக அமைவது என்பது அதுவும் பாக்கியங்களில் அருட்களில் ஒன்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமி. யா அல்லாஹ், தீய அண்டை வீட்டாரை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எத்தனையோ அண்டை வீட்டார் இருப்பாங்க. அல்லாஹ்விடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செஞ்சிருக்காங்க, தீய அண்டை வீட்டாரை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக. எனவே நாமும் இது போன்ற துஆக்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அண்டை வீட்டார் தீயவராக அமைந்து விட்டால் எல்லா விதத்திலேயும் நமக்கு பல சிரமங்கள் ஏற்பட்டுவிடும் என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மூன்று நபர்களை பிரியப்படுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அதிலே ஒரு நபர், ஒரு அண்டை வீட்டார் தன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு சிரமங்களை கொடுக்கிறார். அந்த சிரமங்களை அல்லாஹிற்காக வேண்டி ஒருவர் பொறுத்து கொண்டால், யார் ஒருவர் அப்படி பொறுத்து கொள்கிறார்களோ, தன்னை அன் தன் அண்டை வீட்டாரினுடைய நோவினைகளை, துன்பங்களை, சிரமங்களை யார் ஒருவர் சகித்து கொள்கிறார்களோ, யார் ஒருவர் பொறுத்து கொள்கிறாரோ, அவரை அல்லாஹ் பிரியப்படுகிறான், அவருடைய வாழ்விற்கும் மரணத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. எனவே நம்முடைய வாழ்விற்கும் மரணத்திற்கும் அல்லாஹு தாலா போதுமானவனாக அமைவது என்பது மிகப்பெரிய வாக்கியம். அண்டை வீட்டார் கொடுக்கக்கூடிய சோதனைகளை தாங்கிக் கொண்டால் இந்த பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம சாலிகான மனிதராக மாறினால், சாலிகான மனிதராக நாம் மாறினால் நூறு அண்டை வீட்டாருக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை அல்லாஹு தாலா நீக்குகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே நாம் ஒவ்வொருவரும் சாலிகான மனிதராக மாற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தினரையும் சந்ததியையும் சாலிகான மனிதராக ஆக்கு. நாம சாலிகான மனிதராக ஆகிட்டோம் சொன்னால் நூறு அண்டை வீட்டாருக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை அந்த சாலிகான ஒரு மனிதரின் மூலமாக அந்த சோதனைகளை அல்லாஹ் நீக்குகிறான். எனவே இப்படிப்பட்ட நல்லடியார்கள் இந்த உலகத்தில் வாழ்வதின் காரணமாகத்தான் பூமியில் குழப்பங்கள் இல்லாமல் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சமூகத்தினர் வந்தாங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு ஒரு கூட்டம், ஒரு சமூகம் வந்து கேட்டாங்க. நான் நல்லவனா கெட்டவனா எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் அண்டை வீட்டார் உன்னை நல்லவன் என்று சொன்னால் நீ நல்லவன், உன் அண்டை வீட்டார் உன்னை கெட்டவன் என்று சொன்னால் நீ கெட்டவன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே அண்டை வீட்டாரிடத்தில் நாம் நல்ல பேர் வாங்கணும். எப்படி நாம் மனைவியிடத்தில் நாம் நல்ல பேர் வாங்குறோங்க, கணவன்மார்களில் யார் சிறந்தவர் என்று கேட்டால் யார் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கிறாரோ அவர்தான் சிறந்த கணவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அதுபோல அண்டை வீட்டாரில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் யாருக்கும் நோவினை தராதவர், தன் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு சிரமங்களை கொடுக்காதவர் தான் அண்டை வீட்டாரில் சிறந்தவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. முஹம்மது இப்னு அப்துல்லா என்ற ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், என் பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு சிரமத்தை கொடுக்கிறார், நோவினை தரார், நான் என்ன செய்யறது? சபூர் செஞ்சுக்கங்க. முதல் நாள் இப்படி சொல்கிறாங்க. மீண்டும் ரெண்டாவது நாளும் வந்து என்ன செய்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ரொம்ப சிரமம் கொடுக்கிறார், என்ன செய்யறது? அப்பொழுதும் சபூர் செஞ்சுக்கங்கிறாங்க. திருப்பி மூன்றாவது தடவையும் வந்து கேட்குறாரு, ரொம்ப நோவினை கொடுக்கிறார், என்ன செய்யறது என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பொருட்களையும் கொண்டாந்து வெளியே போட்டு, மக்கள்லாம் என்னன்னு கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு சிரமங்களை கொடுக்குறாருன்னு சொல்லி சொல்லுங்க. மக்கள் எல்லாம் அவர்களை அந்த அண்டை வீட்டாரை திட்டுவாங்க. அப்படி திட்டுகிற போது அல்லாஹினுடைய லானத்தும் அல்லாஹினுடைய சாபமும் அந்த மனிதருக்கும் கிடைக்கும். எனவே இது போன்ற காரியங்களை விட்டு தவிர்த்து கொள்வார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அதே போல அந்த சஹாபியும் செய்கிறாங்க. அந்த அண்டை வீட்டார் அந்த சஹாபிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, நான் இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான சிரமங்களையும் தரமாட்டேன் என்பதாக அவர் சொன்னதாக வரலாறில் பதிவாகி இருக்கிறது. இங்கே நம்ம கவனிக்கணும், ச ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிற போதெல்லாம் அண்டை வீட்டாட்ட நல்ல முறையில் நடந்துக்கணும், அண்டை வீட்டாட்ட நல்ல முறையில் நடந்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் வரும்போது சொன்னான். எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எந்த அளவுக்கு நினைச்சாங்கன்னா, அண்டை வீட்டார் நமக்கு வாரிசாக ஆகிவிடுவாரோ, வாரிசாக ஆக்கப்பட்டு விடுமோ என்கிற அஞ்சுகிற அளவுக்கு அடிக்கடி அண்டை வீட்டார் குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செய்திகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனவே அண்டை வீட்டார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நல்ல முறையில் நடந்துக்கணும். நம்ம சால்னா வைக்கும்போது கூட அண்டை வீட்டாருக்கு சேர்த்து கொடுக்கணும் என்பதாக வருகிறது. சால்னா குறைவாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீரை ஊற்றியாவது என்ன செய்யணுமா, அண்டை வீட்டாருக்கு கொடுக்க வேண்டுமா. அந்த அளவுக்கு நாம் அண்டை வீட்டார் ஃபஸ்ட்டு நாம் நம்முடைய பொருட்களை சொத்துக்களை விற்கிறோம், ஃபஸ்ட்டு அண்டை வீட்டார்ட்ட கேட்கணுமா, நான் இந்த மாதிரி என்னுடைய இடத்தை விற்க போகிறேன், என்னுடைய வீட்டை விற்க போகிறேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கணுமா. முதலில் அண்டை வீட்டாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஒருத்தர் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, யாரும் சொன்னா, யார் ஒருவர் அண்டை வீட்டாருக்கு நோவினை தருகிறாரோ அவர் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே நாம் அண்டை வீட்டாருக்கு எந்த விதமான சிரமங்களையும் கொடுக்காமல் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அத்துணை பேருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.